TRB நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமினேஷனுக்கு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம அகாடமி சார்பாக எல்லா பாடத்துக்குமே வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இதில் PG TRB பொறுத்த மட்டும் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆகஸ்ட் மாதம் வந்து வெளியிடப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே, நம்ம அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா சிலபஸ் வந்து ஆல்ரெடி அந்தந்த குரூப்பில் English மீடியம் சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி தமிழ் மீடியம் சிலபஸுமே வந்து அவைலபிளாக இருக்கும். செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா foundation test, prime test, elite test. Foundation டெஸ்ட்னா வேறு ஒன்றுமே கிடையாது. 6 to 12 வரைக்குள்ள ஸ்கூல் புக் வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு. இதில் ஸோ இந்த வருஷம் ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டைம் ஷெடியூல் போடுறோமோ அதுபடி தான் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, உங்கள் தனிப்பட்ட ஒருத்தருக்காக வந்து எக்காரணம் கொண்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம். ஓகே, 110 கொஸ்டின் வந்து மேஜர் கொஸ்டின், 30 கொஸ்டின் வந்து சைக்காலஜி, 10 கொஸ்டின் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இந்த மாதிரி மெத்தடில் இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபவுண்டேஷன், பிரைம், இலைட் இந்த மூணையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? TRB நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமினேஷனுக்கு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம அகாடமி சார்பாக எல்லா பாடத்துக்குமே வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இதில் PG TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆகஸ்ட் மாதம் வந்து வெளியிடப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே, அதே மாதிரி நவம்பர் மாதம் வந்து எக்ஸாம் நடத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகேவா? இந்த நவம்பர் மாதத்துக்குள்ள நம்ம அகாடமி சார்பாக நியூ சிலபஸை எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக முடிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து முடிக்க பிளான் பண்ணுவோம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு must importance, major, psychology, current affairs GK இந்த நாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராமில் தனித்தனி குரூப் இருக்குது. ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் அப்படின்னா பாரதியார் பேஜ், இப்போ எக்கனாமிக் அப்படின்னா நரசிம்மராவ் பேஜ், ஜியாகிரபி அப்படின்னா சேம்ஸ் ரெனால்டு பேஜ் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து பாடம் சம்பந்தப்பட்ட குழு வந்து தனியாக இருக்குது. காமனாக வந்து தமிழ் தகுதி தேர்வு எல்லாருக்குமே வந்து பொதுவானது, அது வந்து ஒரு பொதுவான குரூப்பு. அதே மாதிரி கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள் அதுவுமே வந்து பொதுவானது. அப்போ எதில் நம்ம தனிப்பட்டு இருப்போம் அப்படின்னா மேஜரில் மட்டும் எல்லாருமே தனித்தனியாக இருப்போம், மீதமுள்ள எல்லாத்துலேயுமே வந்து எல்லாருமே ஒன்றா மட்டும்தான் இருப்போம். இப்போ நம்ம அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா சிலபஸ் வந்து ஆல்ரெடி அந்தந்த குரூப்பில் English மீடியம் சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி தமிழ் மீடியம் சிலபஸுமே வந்து அவைலபிளாக இருக்கும். செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த குரூப்பில் காமனாக வந்து இருக்கும், அதுவுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவதாக வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் நல்லா படிக்கிங்க, படிக்கலை, ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணலை, காலேஜில் வந்து லெக்சராக இருக்கீங்க, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபு எக்ஸட்ரா யாராக வேணால் இருக்கலாம். ஆனால் இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு வந்து நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பொதுவானது. ஓகேவா? இல்லை நான் வந்து எழுத மாட்டேன் அப்படின்னா தயவு செய்து ஜாயின் பண்ண வேண்டாம். சேம் டைம் வந்து இப்போ இருக்கக்கூடியவங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து நல்லா சிறப்பாகவே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பாடத்துக்கு வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து முடிஞ்சு போச்சு. அதாவது மேஜரில் சொல்கிறேன். ஸோ இந்த மேஜரை பொறுத்த மட்டும் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறணும். இப்போ ஆகஸ்ட் மாதம் அறிவிப்பு வந்து வெளியிடப்படலாம், நவம்பர் மாதம் வந்து எக்ஸாம் நடத்தப்படலாம். அப்படி இருக்கும்போது இந்த பர்டிகுலர் மந்துக்குள்ள அந்த சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து செகண்ட் ஸ்டெப்பு. ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு ஆல்ரெடி வந்து 6 to 10 வரைக்குமே வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. இப்போ நம்ம வந்து +1 +2 தமிழ் அண்ட் சிறப்பு தமிழ் அதுவுமே வந்து டெஸ்ட் கான்டாக்ட் பண்ண போகிறோம். அதுக்கான டேட்டு அண்டு அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் வந்து அப்டேட் ஆயிருக்கும். சேம் டைம் வந்து டெலிகிராமில் தமிழ் தகுதி தேர்வு குரூப்லேயுமே வந்து அப்டேட் ஆயிருக்கும். ஓகே, இதில் நிறையா பேர் வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து நல்லாவே அட்டன் பண்ணியிருக்கீங்க. ஒரு சிலர் மட்டும் எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் எல்லாம் அப்படின்னு ஒரு தலக்கணத்தோட அட்டன் பண்ணாமல் அப்படியே இருக்கீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு தான் லாஸ். ஓகேவா? ஏன்னா அட்டன் பண்ணினீங்க அப்படின்னா கொஸ்டின் பேட்டர்ன் வந்து எப்படி இருக்கு, எப்படி கேட்டிருக்காங்க, ஏன்னா போன வருஷம் மாதிரி எந்த வருஷம் கேட்க மாட்டாங்க. ஸோ ரொம்ப கிரிட்டிக்கலாக மட்டும்தான் இருக்கும். அப்போ ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கும்போது மட்டும்தான் அதில் நம்ம ஸ்ட்ராங்காக இருப்போம். ஓகேவா? அட்டன் பண்ணாதவங்க அட்டன் பண்ணினீங்க அப்படின்னா ஓகே ஃபைன், அட்டன் பண்ணலை அப்படின்னா அது உங்களுக்கு லாஸ். அதே மாதிரி +1 +2க்கான அந்த டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னைக்கு டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி +1ல ஃபஸ்ட்டு லெசன் வந்து டெஸ்ட் போட்டிருப்பாங்க. அதுவுமே வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் சேம் டைம் வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து பின் பண்ணி வச்சுருப்பாங்க. ஓகேவா? இது வந்து தமிழ் தகுதி தேர்வுக்கு. ஓகே, அதே மாதிரி psychology current affair GK group, அந்த குரூப்பில் டெய்லியுமே வந்து என்ன என்ன தினங்களோ அது எல்லாமே வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? இது வந்து காமனாக வந்து எல்லாருக்குமே வந்து பொதுவானது. அது மட்டும் இல்லாமல் அந்த குரூப்பில் மேலே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில சம் பிடிஎஃப் இருக்கும், சேம் டைம் வந்து குயிசஸ்மே இருக்கும், அதுவும் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகே சம்மந்தப்பட்ட எல்லா குயிசஸ் அது சம்மந்தப்பட்ட மெட்டீரியலுமே வந்து அப்டேட் பண்ணப்படும். இதுவுமே வந்து பொதுவானது. அப்போ தமிழ் தகுதி தேர்வு முடிக்க போகிறோம், சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகே அதுவுமே வந்து முடிக்க போகிறோம். ஓகே, இப்போ நமக்கு மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது மேஜர். மேஜரை பொறுத்த மட்டும் Foundation test, prime test, elite test. Foundation டெஸ்ட்னா வேறு ஒன்றுமே கிடையாது. 6 to 12 வரைக்குள்ள ஸ்கூல் புக் வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு. இதில் எக்கனாமிக் அண்டு காமர்ஸ். எக்கனாமிக் அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள எக்கனாமிக் லெசன்ஸ் மட்டும் டெஸ்ட் இருக்கும். அது வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. +1 +2ல் வந்து பார்த்தீங்கன்னா காமர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுலேயுமே வந்து காமர்ஸ் அக்கௌண்டன்சி அதில் ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி சுவாலஜி அப்படின்னா சுவாலஜியில் +1 வந்து முடிஞ்சு +2 வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ என்ன மேட்ரு அப்படின்னா, நான் வந்து இப்போ தான் ஃப்ரீயாக இருக்கேன், நான் வந்து ஸ்கூலுக்கு ஒர்க்கு போகல, எனக்கு இப்போவே எல்லாமே வேணும், நான் இப்போ தான் படிக்க முடியும் அப்படின்னு ஒரு சில ஆசிரியர் டீச்சர்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கிங்க. உங்களுக்காக எக்காரணம் கொண்டும் தனிப்பட்ட டெஸ்ட்டோ தனிப்பட்ட மெட்டீரியலோ வந்து பார்த்தீங்கன்னா தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அனுப்பப்பட மாட்டாது. இது வந்து முக்கியமானது, எல்லாருக்குமே வந்து பொதுவானது. ஓகேவா? நீங்கள் ஓல்டாக இருக்கீங்க, நியூவாக இருக்கீங்க, யாராக இருந்தாலுமே இது வந்து பொதுவான அறிவுரை. ஓகே, அதே மாதிரி எனக்கு வந்து உடனே எல்லாமே வேணும், டெஸ்ட் எல்லாமே உடனே வேணும், எனக்கு வந்து பிடிஎஃபாக வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பதிவேற்றம் செய்யப்பட மாட்டாது. ஓகேவா? ஏன்னா அதில் நிறையா மால் ப்ராக்டிஸ் வந்து நடக்கு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா போன அதாவது 2019 வந்து எல்லாமே வந்து நம்ம பிடிஎஃபாக தான் கொடுத்துட்டு இருந்தோம். அதில் நிறையா மால் ப்ராக்டிஸ் வந்து பண்ணாங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து முழுக்க முழுக்க ஆன்லைன் மோடில் வந்து இப்போ மாற்றியாச்சு. அப்படி இருக்கும்போது அந்தந்த டெலிகிராம் குரூப்பில் கேண்டிடேட் யாரோ அவங்களுக்கு தேவையான எல்லாமே வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, இது வந்து ஒரு ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, இப்போ நவம்பர் மாதம் தான் நமக்கு எக்ஸாம் கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. இப்போ அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னா எக்ஸாமும் வந்து இன்னும் டைம் இருக்குது, இப்போவே ஏன் முடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வரும். ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, சரியா? ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு பேஜ் வந்து முடிச்சாச்சு, அந்த பேஜை வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு அப்படின்னா அவங்க கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, எக்ஸாம் வந்து இன்னும் வரல, எனக்கு வந்து இன்னும் ஒரு 3 மாதம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்காங்க. ஸோ அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியாது. நவம்பர் மாதம் எக்ஸாம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி மேஜருக்குன்னு சொல்லி தனியாகவே வந்து டெஸ்ட் பேஜ் போடுவோம், மெட்டீரியலுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுவோம். அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நான் எனக்கு இப்போவே வேணும், நான் இப்போ தான் ஃப்ரீயாக இருக்கேன், நான் இப்போவே படித்து முடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து டிலே ஆச்சு, எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் ஆகுது அப்படின்னா அந்த டைமில் வந்துட்டு எக்ஸாம் வந்து டிலே ஆகி போச்சு, எனக்கு இப்போவும் வந்து ப்ராக்டிஸ் வேணும், எனக்கு வந்து டெஸ்ட் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மாற்றி மாற்றி பேசுவாங்க. ஏன்னா மனிதர்களை பொறுத்த மட்டும் அவங்களோட செல்ஃபிஸ் தன்மையை வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து போன வருஷம் வந்து பார்த்தாச்சு. ஸோ இந்த வருஷம் ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டைம் ஷெடியூல் போடுறோமோ அதுபடி தான் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, உங்கள் தனிப்பட்ட ஒருத்தருக்காக வந்து எக்காரணம் கொண்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு அண்டு சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து பொதுவானது. அந்தந்த குரூப்பில் என்ன டெஸ்ட்டு அந்த டாபிக் வருதோ அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் வந்து ஒர்க்கில் இருந்தேன், ஸ்கூலில் இருந்தேன், எங்கள் வீட்டில் வந்து ஃபங்க்ஷனு, நான் வந்து அட்டன் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்கோ அந்த டைமை யூஸ் பண்ணி டெலிகிராம் குரூப்பை ஓப்பன் பண்ணி ஈஸியாக வந்து அந்த டெஸ்ட் கொஸ்டின் எல்லாமே டெஸ்ட்டு அந்த குயிசஸை வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி இல்லை நான் வந்து நடந்து முடிஞ்ச டெஸ்ட்லாம் அட்டன் பண்ண மாட்டேன், எனக்கு ஃப்ரெஷ்ஷாக வேணும் அப்படின்னா அதுவுமே வந்து அப்டேட் பண்ண மாட்டோம். ஓகேவா? அந்த டைமில் நாங்கள் டெஸ்ட் கொஸ்டின் போடுதோம் அப்படின்னா 24/7 சேம் டைம் வந்து எப்போ வேணால் அந்த குரூப்பை ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி அந்த குயிசஸை வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு நான் வந்து ஸ்க்ரோல் பண்ணலாம் வந்தேன், எனக்கு வந்து ஃபிங்கர் வந்து ஃபெயினாக இருக்குது, ஸோ நான் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அது வந்து உங்களுக்கு தான் லாஸு. ஓகே, சேம் டைம் மெட்டீரியல்ஸை பொறுத்த மட்டும் ஒரு யூனிட்டு அனுப்புவோம். அந்த யூனிட்ல இருந்து அந்த யூனிட்ல எத்தனை டாபிக் இருக்கோ அதை நம்ம வந்து செப்பரேட்டாக பிரித்து ஃபஸ்ட்டு ஒரு 4 டாப்பிக்கு, அடுத்து ஒரு 4 டாப்பிக்கு, அடுத்து ஒரு 4 டாப்பிக்கு, இதெல்லாம் சேர்த்து ஒரு மாடல் டெஸ்ட்டு, ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, இந்த மாதிரி மெத்தடில் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் டெஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணுவோம். ஓகேவா? எனக்கு வந்து இப்போவே ஃபுல் டெஸ்ட் வேணும், இப்போவே மாடல் டெஸ்ட் வேணும், நான் இப்போ தான் ஃப்ரீயாக இருக்கேன், என் குழந்தை இப்போ தான் தூங்கிட்டு இருக்கு, ஸோ எனக்கு இப்போவே வேணும் அப்படின்னா அப்படிலாம் எதுவுமே பண்ண முடியாது. ஓகேவா? ஏன்னா தனிப்பட்ட ஒருத்தருக்காக நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அங்கே எல்லாமே அஃபெக்ட் ஆகும். அங்கே 40 பேர் இருக்காங்க அப்படின்னா 40 பேருக்கும் காமனான ஒரு டெஸ்ட் வைக்கும்போது டைம் வந்து சேவ் ஆகும். அடுத்து வந்து என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, யார் அட்டன் பண்ணிட்டு இருக்கா, யார் அட்டன் பண்ணல அப்படிங்கிற மாதிரி தெரியும். இப்போ 40 பேர் இருக்கீங்க, ஒருத்தர் வந்து ஃபங்க்ஷனில் இருப்பார், அவர் அட்டன் பண்ண முடியாது. அடுத்து அவர் ஃப்ரீ ஆயிடுவார், அவருக்கு தோணும் போது வந்து கேட்கும்போது நம்ம அப்டேட் பண்ணணும் அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காது. ஓகேவா? 40 பேர் இருக்கீங்க அப்படின்னா அது யாராக இருந்தாலும் சரி தான். நீங்கள் படிக்கீங்க, படிக்கலை, ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, ஸ்கூலில் ஒர்க் பண்ணல, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, யாராக இருந்தாலுமே எல்லாருக்குமே வந்து பொதுவான அறிவுரை மட்டும்தான். ஓகேவா? ஸோ மேஜரை பொறுத்த மட்டும் அந்தந்த குரூப்பில் தனியாக அப்டேட் ஆகும், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் ஆல்ரெடி 6 to 10th வரைக்குமே வந்து முடிஞ்சு ஃபர்தராக +1 +2 Tamil and special Tamil இதுவுமே வந்து அப்டேட் ஆகும், அதுவுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் பேசிக்காக வந்து 6 to 12th வரைக்கும் ஸ்கூல் புக் வந்து நடக்கு. ஒரு சில பாடத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ economic and zoology and commerce இது வந்து முடிய போகிற சுச்சுவேஷனில் இருக்குது. அண்ட் ஃபர்தர் உள்ள பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி லெவலில் வந்து நம்ம இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ இது வந்து பேசிக்கு. ப்ரைம் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் ஒரு யூனிட்டு உங்களுக்கு பிடிஎஃபாக அனுப்புவோம், அந்த டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். அந்த யூனிட்லேருந்து டாப்பிக்லேருந்து டெஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைம் டெஸ்ட்டு, அது வந்து யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே மேட்ச் பண்ணியிருக்கோம். ஓகேவா? அடுத்து இலை டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் model test, full test. So model test அப்படின்னா நம்ம எப்படி ஒரிஜினல் எக்ஸாம் வந்து அப்ரோச் பண்ணுவோமோ அதே மாதிரி 110 கொஸ்டின் வந்து மேஜர் கொஸ்டின், 30 கொஸ்டின் வந்து சைக்காலஜி, 10 கொஸ்டின் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே, இந்த மாதிரி மெத்தடில் இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபவுண்டேஷன், பிரைம், இலைட் இந்த மூணையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா?
அதே மாதிரி மெட்டீரியல்ஸை பொறுத்த மட்டும் நம்ம ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம், எல்லாமே வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி இன்னைய டேட்டில் என்ன இருக்கோ அதுதான் வந்து அப்டேட் ஆகும். ஓகேவா? அதுவுமே வந்து ஹார்டு காப்பி கிடையாது, PDF format soft காப்பியாக மட்டும்தான் அப்டேட் ஆகும். ஓகே, வாட்ஸ்அப்பில் வந்து அப்டேட் ஆகாது, அந்தந்த மேஜர் குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். ஓகே, இது நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ், சிலபஸில் உள்ள யூனிட் வைஸ், யூனிட்டில் உள்ள டாபிக் வைஸ், இந்த பேட்டர்னில் தான் பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியலும் அப்டேட் ஆகும். சேம் டைம் வந்து டெஸ்ட் பேஜுமே வந்து அப்டேட் ஆகும். ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஒரு பதிவு, எக்காரணம் கொண்டும் தனிப்பட்ட ஒரு நபருக்காக டெஸ்ட் பேஜோ மெட்டீரியலோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஸ்பெசிஃபிக்காக வந்து வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் வேணும், இல்லைன்னா டெலிகிராமில் எனக்கு இந்த ஐடியில் மட்டும்தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஷேர் பண்ண மாட்டோம். ஓகே, டெலிகிராமில் இப்போ எக்கனாமிக்ஸ் அப்படின்னா நரசிம்மராவ் பேஜ் இருக்குது அப்படின்னா அந்த குரூப்பில் தான் அப்டேட் ஆகும், மெட்டீரியலும் அதில் தான் அப்டேட் ஆகும், டெஸ்ட் பேஜுமே வந்து அதில் தான் அப்டேட் ஆகும். இப்போ Mathematics இருக்குது, ராமானுஜம் பேஜ் இருக்குது அப்படின்னா அந்த குரூப்பில் தான் மெட்டீரியலும் அப்டேட் ஆகும், டெஸ்ட் பேஜுமே வந்து அப்டேட் ஆகும். ஓகே, ஸோ எனக்கு வந்து இப்போவே வேணும், நான் இப்போ தான் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எப்படி கேட்டாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிவேற்றம் செய்யப்பட மாட்டாது. நாங்கள் என்ன ரோல் ப்ளே பண்ணுறோமோ அதை தான் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஸ்கூலுக்கு நம்ம டீச்சராக ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த ஸ்கூலில் டீச்சர் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் வந்து ஸ்டூடெண்ட் கேட்கணுமே தவிர 40 ஸ்டூடெண்ட்டுமே வந்து நம்மளை ஒரு கொஸ்டின் ரேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுபடி வந்து இருக்க முடியாது. அது பேர் வந்து ஆசிரியர் கிடையாது. ஓகே, ஸோ புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே வந்து தெளிவாக சொல்ல முடியாது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கம்பல்சரி வந்து ஃபாலோ பண்ணுங்க, கோஆப்ரேட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே நாங்கள் பார்த்து பார்த்து தான் பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸாம் வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து முடிச்சிருவோம், கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே, சைக்காலஜி இதுவுமே வந்து முடிச்சிருவோம். சேம் டைம் வந்து எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட் ஆகுது அப்படின்னா அப்போ இருந்து எக்ஸாம் வரைக்குமே வந்து மேஜரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி மெட்டீரியல் டெஸ்ட்டு, மெட்டீரியல் டெஸ்ட்டு இது எல்லாமே வந்து ரிப்பீட்டடாக வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா? சிலபஸ் வைஸ் வந்து யூனிட் வைஸ், யூனிட்டில் உள்ள டாபிக் வைஸ் வந்து அப்டேட் ஆகும். ஸோ புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே வந்து புரியலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இது வந்து காமனான ஒரு அறிவுரை. எல்லாருமே வந்து கோஆப்ரேட் பண்ணுங்கள், படிங்க, படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஸோ இது வந்து எல்லா குரூப்புக்குமே வந்து, அதாவது நம்முடைய எல்லா குரூப்லுமே வந்து பார்த்திங்கன்னா ஷேர் ஆகும்.